அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam புஷ்பாவின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோங்க. இப்போ எறா வச்சு டிஃப்ரெண்ட்டாக தொக்கு செய்ய போகிறேன். எறா தொக்கு சின்ன சின்ன எறாவாக வாங்கிக்கணுங்க. இந்த எறா தொக்கு வச்சா சூப்பராக இருக்கும். சின்ன எறாவாக பார்த்து வாங்குங்க. இந்த எறாவை தோல் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அரை கிலோ எறா இருக்கும். இது தேவையான பொருள்லாம் பார்க்கலாங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் இதுமாரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு குடை மிளகாய் எடுத்து இதுமாரி கட் பண்ணிக்கலாங்க. ஒரு முழு பூண்டு இதுமாரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. சோம்பு ஒரு கால் ஸ்பூனு, லவங்கப்பூ மக்கு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடாகிடுதுங்க. இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு நூறு எம்எல் ஊற்றிக்கலாங்க. நான் நூறு எம்எல் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுதுங்க. சோம்பு, லவங்கப்பூ மொக்கு இதை எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தை கூட பூண்டும் போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுதுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தில் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். கொடை மிளகாவையும் இந்த வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். எறாக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த எறா தொக்கு வந்து சில்லி சிக்கன் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க.
தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிடுதுங்க. இப்போ இறா சேர்த்துக்கலாம். தண்ணி எடு. வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். சில்லி இறா ரெடி ஆகிடுதுங்க. இறா மேலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்ல டேஸ்டான சில்லி இறா ரெடி ஆகிடுதுங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.